ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேராக ஜீவா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு ஜீவா, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ அதுக்கு சம்மதிக்கணும் அப்படின்னதும் சொல்லு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஜீவா, இங்கே பாரு, இப்போதைக்கு நமக்கு குழந்தை வேணாமே அப்படின்னதும் ஜீவா வந்து அந்த இடத்துல செம அதிர்ச்சி ஆகிறாங்க. மாயா என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு செம டென்ஷன் ஆனதும், இங்கே பாரு என்ன நீ இப்படி டென்ஷன் ஆகுற, அன்னைக்கு என்ன சொன்ன, இந்த குழந்தை நம்மளோட கெரியருக்கு வந்து இடைஞ்சலா இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன், இப்போதைக்கு நமக்கு குழந்தை வேணாம் ஜீவா அப்படின்னதும் ஜீவா வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன பேசிட்டு இருக்க, அது ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டேன் மாயா, அதுக்காக இருக்கிற குழந்தையை இல்லாமல் பண்ண சொல்றியா? இங்கே பாரு, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ மாயா, இப்படி குழந்தை வேணாம், நம்ம கரியருக்கு வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும்னா குழந்தை பெற்றுக்கிறத தள்ளி போடலாமே தவிர உண்டான குழந்தைய வந்து இல்லாமல் பண்ணுறது ரொம்ப தப்பு மாயா, அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கோ அப்படின்னதும், ப்ளீஸ் ஜீவா நான் சொல்கிறத கேளு அப்படின்னு போதும், இங்கே பாரு, இதான் இந்த விஷயமா நீ என்கிட்ட பேசுகிற கடைசி நாளாக இருக்கணும், இன்னொரு வாட்டி இதை பற்றி பேசின அதுக்கப்புறமா என்ன நீ மனுஷனாவே பார்க்க முடியாது அப்படின்னு செம டென்ஷன் ஆகிட்டு ஜீவா வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை கேட்டு நம்ம மாயா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன பண்றேன்னு புரியாம தவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம மாயா என்ன பண்றாங்கன்னா, விஷயத்த அந்த வில்லன் ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து ஃபோன் போட்டு சொன்னதும் உடனே அவங்களும் சரி மாயா விடு, என்ன பண்றது நான் பாத்துக்கிறேன், இங்க பாரு எப்படியோ உன் குழந்தை உன் கெரியருக்கு வந்து இடைஞ்சலா இருக்குன்னா அதை இல்லாம பண்றதுல தப்பே இல்லை, இங்க பாரு ஒரு குழந்தை இல்லைன்னு சொன்னா நிறைய குழந்தைக்கு பெற்றுக்கலாம், ஆனா இப்படியான வாய்ப்பெல்லாம் ஒரு வாட்டி தான் வரும், அதனால நீயே யோசிச்சு ஒரு முடிவெடு, கண்டிப்பா உனக்கு நான் ஹெல்ப்பா இருக்கேன் அப்படின்னதும் மாயா வந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டு, இங்க பாரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வா அப்படின்னுட்டு போனை வச்சதும் அவங்க ஃப்ரெண்ட் வந்து செம்ம ஹாப்பியா நேரா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராங்க. மாயா வீட்டுல யாருக்கும் தெரியாம தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. அங்க வந்ததும் நேரா நம்ம மாயாவோட ஃப்ரெண்ட் வந்து என்ன மாயா திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்க அப்படின்னதும், இங்கே பாரு நான் முடிவு பண்ணிட்டேன், ஜீவா என்ன என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு சிக்கல்ல குழந்தை இல்லாமல் போயிட்டுன்னு நான் சமாளிச்சுக்கிறேன், ஆனால் என்னோட கேரியர் முக்கியம், அதுக்கு இந்த குழந்தை இடைஞ்சலா இருந்தால் கண்டிப்பாக அதை நான் இல்லாமல் படுறதுக்கும் தயங்க மாட்டேன், இங்கே பாரு இது சம்மந்தமாக இல்லாமல் பண்ணிட்டு சொன்னால் ஜீவா புரிஞ்சுப்பாரு அப்படின்னதும் நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்கியா அப்படின்னு நம்ம மாயாவோட ஃப்ரெண்ட் கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னதும் சரி கண்டிப்பாக உனக்கு நான் சப்போர்ட்டிவாக இருக்கேன், ஆனால் ஹஸ்பண்டோட பெர்மிஷன் இல்லாமல் இப்படி குழந்தை இல்லாமல் பண்ணால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனை ஆயிடுமே, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னதும் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேணாம் மாயா, நான் உன்னோட ஹஸ்பண்டாக உனக்கு கையெழுத்து போடுறதுல உனக்கு சம்மதமா அப்படின்னதும் ஏய் என்ன பேசுகிற அப்படின்னு மாயா செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. இங்கே பாரு, இப்போ ஜீவா வந்து கையெழுத்து போடுவானா? இல்லை இல்லை, இது சம்மந்தமாக நீ பேசினாலும் கண்டிப்பாக ஜீவா உன் மேலே கோவம் தான் படுவான். அதான் மாயா, இதை விட்டால் வேற வழி இல்லை. ஒன்று உன் ஹஸ்பண்ட் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் நீ லீகலாக இந்த குழந்தையும் இல்லாமல் பண்ண முடியும் அப்படின்னதும், ஆமாம்ல ஓகே வேற வழி இல்லை, சரி நீ ஏன் டாக்டர்கிட்ட பேசிட்டு கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னுட்டு மாயாவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து எல்லா விஷயத்தையும் டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. இப்படி எங்களுக்கு குழந்தை இப்போ வரைக்கும் வேணாம் அப்படின்னதும் உடனே டாக்டரும் சரி அஸ் அ ஹஸ்பண்டாக நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க, எல்லா ஃபார்மாலிட்டி பேப்பர்ஸும் இருக்குது அப்படின்னதும் உடனே எல்லா பேப்பர்ஸ்லேயுமே வந்து மாயாவோட ஹஸ்பண்டாக மாயாவோட ஃப்ரெண்ட் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா மாயா வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி நேராக ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கொண்டு போகிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க. மாயா மிகப்பெரிய தப்பை வந்து பண்ணிட்டுருக்காங்க. கண்டிப்பாக கையும் களவுமாக மாட்டுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். எப்படியும் நம்ம மதுமிதா தான் இதெல்லாம் கண்டுபிடிக்க போகிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.